வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மதிப்பிற்குரிய மேஷராசி அன்பர்களுக்கான விகாரி தமிழ் புத்தாண்டு கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்று இந்த வருடம் விகாரி வருடமாக பிறக்கின்றது. அவற்றில் மேஷராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக ஆண்டு பலன்கள் என்றால் நாம் ஆண்டுக்கோள்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவற்றின் அடிப்படையிலே இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கு என்பதை பலாபலன்களை கண்டு கொள்ள முடியும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது மேஷராசியில் பிறந்த அன்பர்களான நீங்கள் நிமிர்ந்த நடையும் கனிவான பார்வையும் கூர்ந்து கவனிக்கும் ஆற்றலும் கொண்டவர்கள். நீங்கள் எந்த ஒரு செயலையும் துணிச்சலாக தைரியமாக முன்னின்று செயல்படுத்தி அவற்றில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய தன்னம்பிக்கை கொண்டவர்கள் நீங்கள். அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதமும், பரணி நட்சத்திரம் 4 பாதமும், மேலும் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதமும் உள்ளடக்கியதே உங்களுடைய ராசி. உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் என்றால் யோகாதிபதிகள் சந்திரன், சூரியன், குரு ஆகியோர். ஆகையால் தான் மேஷராசியில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய சாதனையாளர்களாக வெற்றியாளர்களாக இருக்கின்றார்கள். எவ்வாறு எனில் சூரியன், சந்திரன் என்கின்ற நம் கண்களால் பார்க்கக்கூடிய கிரகங்களை யோகாதிபதிகளாகவும் மற்ற ராஜ கிரகங்களான செவ்வாயை ராசியாதிபதியாகவும் குருவை யோகாதிபதியாகவும் பெற்ற நீங்கள் எப்பொழுதும் வெற்றி படிக்கட்டிலே மிக வேகமாக ஏறக்கூடியவர்கள். இந்த விகாரி ஆண்டாகப்பட்டது உங்களுக்கு எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது ஆண்டுக்கோள்களிலே 3ஆம் இடத்தில் ராகுவும் 9ஆம் இடத்தில் கேதுவும் அமர்ந்திருப்பது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் மேன்மையும் வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. குறிப்பாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை போன்ற நட்சத்திரங்கள் பிறந்த உங்களுக்கு சரியான வயதிலே ராகு மற்றும் குருவுடைய திசைகள் நடைபெறும், அவற்றில் மாற்றமே இல்லை. அப்படிப்பட்ட ராகுவாகப்பட்டவரும் யோகாதிபதியான குருவாகப்பட்டவரும் ஏதாவது ஒரு வகையிலே சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய சேர்க்கை இருந்துவிட்டால் கோச்சார ரீதியாக எத்தகைய யோக பலன்கள் அமையாமல் இருந்தாலும் மிகப்பெரிய யோக பலன்கள் ஜாதக ரீதியாக தசாபுத்தி அந்தரங்கள் ரீதியாக வாயிலாக நீங்கள் அடைவீர்கள். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் குறிப்பாக ராகு மற்றும் கேதுவாகப்பட்டவர்கள் அல்லது குருவாகப்பட்டவர் எவ்வாறு இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வது இந்த புத்தாண்டை பொறுத்தவரை நன்மை கொடுக்கக்கூடிய வகையாக அமைந்திருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதும் நல்லது.
இந்த விகாரி தமிழ் புத்தாண்டன்று பார்க்கின்ற பொழுது மூன்றாம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பது முயற்சி ஸ்தானம், தைரியம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். எனவே உங்களுடைய முயற்சிக்கு சரியான வெற்றி கிடைக்கும். அவற்றில் மிகப்பெரிய யோகத்தை பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்குரிய சனியோடைய பார்வையை ராகு பெறுகின்றார். எனவே 10ஆம் இடத்துக்குரிய காரகத்துவங்களும் ராகு மேன்மைப்படுத்தி தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் மிகப்பெரிய தனவரவுகள், யோகங்கள், புதிய தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்புகள், கொடுக்கல் வாங்கலிலே சிறப்பான ஒரு யோக நிலைகள், எந்த ஒரு சிக்கல்கள் இருந்தாலும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியத்தால் அவற்றை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை, வெற்றியை, சந்தோஷத்தை, முயற்சியை ராகு பகவான் கொடுப்பார். மேலும் 9ஆம் இடத்தில் கேதுவோடு சேர்க்கை பெறுகின்ற சனியாகப்பட்டவரும் குருவோடைய வீடான யோகாதிபதியோட வீட்டில் இருப்பதனால் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் கடைசி கட்டத்தில் இருக்கின்ற சூழ்நிலையிலே அவர் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். இந்த விகாரி ஆண்டிலே குரு பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி ஏற்பட இருக்கின்றது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று இதுவரை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் 8இலிருந்து விருச்சகத்தில் இருந்து தனுசுக்கு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகின்றார். மேலும் அவர் கேதுவோடு சேர்க்கை பெறுவது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே உங்களுக்கு இருக்கும். குரு கேது சேர்க்கை பெற்றால் அவை நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அறிவுக்குரியவனான குருவோடு நாணத்துக்குரியவனான கேது சேர்க்கை பெறுகின்ற பொழுது இந்த இரண்டு கிரக சேர்க்கையாகப்பட்டது எப்பொழுதும் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. எனவே சித்திரை மாதம் 1ஆம் தேதி விகாரி ஆண்டாகப்பட்டதில் முற்பகுதியிலே உங்களுக்கு சில பிரச்சனைகள், சிறு சிறு கடன் தொல்லைகள் இருந்தாலும் பிற்பகுதியிலே நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் யோகாதிபதி கேதுவோடு சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் அதன் பிறகு பெறவிருக்கின்றீர்கள். இருப்பினும் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு உங்களுக்கு பெரிய அளவிலே கெடுபலன்கள் செய்ய மாட்டார். உடல் நலத்தில் சற்று பாதிப்புகளை கொடுப்பார். கௌரவத்திற்கு நீங்கள் பங்கம் விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என இவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். கடன் வாங்குவதை அறவே தவிர்ப்பது நல்லது. வாக்கு கொடுக்காமல் இருப்பது நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவற்றில் நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்குரிய குருவே 12ஆம் இடம் என்கின்ற விரையாதிபதிக்கும் அதிபதி. ஆகையால் குரு 8இல் அமர்ந்திருப்பது, 12க்குரியவன் 8இல் அமர்ந்திருப்பது விபரீத ராஜயோகம் என்ற யோகத்தை கொடுத்தாலும் விரையாதிபதிக்குரிய காரகத்துவத்தையும் அவர் மேன்மைப்படுத்தி கொடுவார். குருவோடைய 5ஆம் பார்வையாக 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தை பார்ப்பதனால் மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் யாருக்காவது உடல்நலை பாதிப்புகள் வந்து அவற்றினால் நீங்கள் உங்களுடைய செலவை உங்களுடைய சேமிப்பில் இருந்து செலவு செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். இவையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டுமெனில் குருவை வேளாண்கிழமை தோறும் வணங்கி வருவதும் சித்தர் வழிபாடு தொடர்ந்து செய்து வருவதும் உங்களுக்கு குருவால் பெரிய அளவிலே கெடுபலங்கள் ஏற்படாது. நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பல்வேறு விதிலே யோகத்தையும் மேன்மையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் குரு பகவான் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு நவம்பர் 5ஆம் தேதி முதல் உங்களுக்கு கொடுப்பார்.
சனியாகப்பட்டவர் 9இல் கேதுவோடு சேர்க்கப்பட்டிருப்பதும், முழு சுபரான குருவோடைய வீட்டில் அமர்ந்திருப்பதும், மேலும் அவர் பயணம் செய்கின்ற நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதன் பிறகு சில மாதங்கள் சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். எனவே முக்கியமான மாதங்களில் எல்லாம் அவர் சனி சுக்கிரனாகப்பட்ட ஒரு நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்வதனால் சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு தனாதிபதியாக வருவதனால் தனவரவாகப்பட்டது சனீஸ்வரரால் எந்த விதமான பங்கங்கள் ஏற்படாது. பொதுவாக இந்த விகாரி தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரை உங்களுக்கு தனவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கும் என்றாலும் குடும்பத்து உறுப்பினர்களிடம் உங்களுக்கு ஏதாவது ஒரு அவர்கள் உடல்நிலை பாதிப்பு இருந்தால் அக்கறை எடுத்து அவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இனி நாம் மேஷராசி அன்பர்களுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணவிருக்கின்றோம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேதுவை பிறப்பு தசையாக கொண்டவர்கள் நீங்கள். உங்களுக்கு குறிப்பாக ஒரு 24 வயதிலே சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை என்று ஒன்றின் பின் ஒன்றாக வரும். சூரியன், சந்திரன், செவ்வாயாகப்பட்டவர்கள் ராசியாதிபதி, யோகாதிபதி. எனவே இந்த திசைகள் எப்பொழுதும் உங்களுக்கு யோகத்தையே செய்யும். ஜாதக ரீதியாக அவர்கள் அசுபஸ்தானத்திலோ நீச்சமாகவோ பகை கிரகத்தோடு சேர்க்கை இல்லாமல் யோக நிலையில் இருந்துவிட்டால் இவை ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய திசைகளாகும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது 18 வருடம் நடக்கக்கூடிய ராகு தசை உங்களுக்கு ஒரு 48 வயதிலே 50 வயதிலே ஆரம்பிக்கும். மிக சூட்சும கிரகமான நிழல் கிரகமான ராகுவாகப்பட்டவர்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலே பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடத்தின் அடிப்படையில் எவ்வாறு இருக்கிறார் என்பதை கண்டு கொள்வதனால் அந்த 18 வருடம் அந்த திசைக்குரிய பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். அவப்பலன்கள் என்றால் அதற்குரிய பரிகாரங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அவற்றை செய்வது நல்லது. இனி பரணி நட்சத்திரம் என்று பார்த்தால் உங்களுடைய பிறப்பு தசையே சுக்கிர தசை, சுக்கிரனை நட்சத்திராதிபதியாக கொண்டவர்கள் நீங்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு 15 வயதிலே சூரியன், சந்திரன், சுக்கிரன், இது குத்து மதிப்பாக கூறுகிறேன். சுக்கிர தசை 20 வருடம், கர்ப்பத்தில் போக 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தை திசைகள் கொண்டு கொண்டே வரும். அப்படி பார்க்கின்ற பொழுது குத்து மதிப்பாக ஒரு 15 வயதிலே உங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாயாகப்பட்ட திசையில் ஒன்றின் பின் ஒன்றாக நடக்கும். இவர்கள் யோகாதிபதியாக வருகின்றார்கள். எனவே தான் பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள் என்பார்கள். இளம் வயதிலே இத்தகைய திசைகள் கிட்டத்தட்ட 7 வருடம் சூரிய தசை, சந்திர தசை 10 வருடம், செவ்வாய் தசை 7 வருடம், 24 வருடம் உங்கள் வாழ்க்கையில் இளம் பருவத்திலே வருவதனால் தான் தரணி ஆளக்கூடிய ஆற்றல் படைத்தவர் நீங்கள். ஆனால் ராகு தசையாகப்பட்டது உங்களுடைய மத்தியம வயதிலே வருகின்றது. அந்த தசையாகப்பட்டது எவ்வாறு இருக்கிறது, அதன் பிறகு குரு தசை எவ்வாறு இருக்கிறது என்பதை கண்டு கொள்வது நல்லது. இனி கார்த்திகை நட்சத்திரம் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுடைய இளம் பருவத்திலே ராகு தசை வரும். ராகு தசையாகப்பட்டது உங்களுக்கு ஒரு 18 வயதிலே 19 வயதிலே வரும். அந்த தசையாகப்பட்டது உங்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை கண்டு கொள்வது மிக மிக முக்கியம். ராகுவாகப்பட்டவர் நிழல் கிரகம் என்பதால் அவர் 12லோ 6லோ 8லோ இருந்தால் மிக தீய பலன்களை கொடுப்பார். எனவே உங்கள் ஜாதகத்தில் ராகு எவ்வாறு இருக்கிறார் என்பதை கண்டு கொள்வதன் மூலம் நட்சத்திரத்தின் அடிப்படையில் எந்த தசைகள் நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் உங்கள் யோக பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும்.
இனி நாம் துறை ரீதியாக எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது முதலில் வியாபாரி அன்பர்களுக்கு. வியாபாரி அன்பர்களை உங்களை பொறுத்தவரை மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு மிகப்பெரிய யோகத்தையும் தொழில் வெற்றியும் வியாபார வெற்றியும் வியாபார அபிவிருத்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கின்றது. மேலும் குரு 8இல் அமர்ந்தாலும் ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தை பார்ப்பதனால் தனக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற குரு தனஸ்தானத்தை பார்வை செய்வதும், மேலும் அவர் சுகஸ்தானமான நான்காம் இடத்தை பார்வை செய்வதும் உங்களுக்கான மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இருக்கிறது என்றாலும் சில விரயத்தையும் கொடுப்பார். அவசர கதியாக நீங்கள் தற்றென்று ஒரு முடிவுக்கு வந்து ஏதாவது ஒரு முதலீட்டை செய்வீர்கள் என்றால் அவற்றில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி இந்த விகாரி தமிழ் புத்தாண்டாகப்பட்டது உங்களுக்கு தனம், வரவு இவையெல்லாம் சிறப்பாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி நன்றாக இருக்கும். பங்கு தொழில் செய்பவர்களுக்கும் மேன்மையும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும். அயல் நாட்டிலே முதலீடு செய்யக்கூடிய, அயல் நாட்டு தொடர்பு ஏற்பட்ட அந்த இடத்திலே வியாபார அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு யோக நிலையும் உங்களுக்கு இருக்கின்றது. இனி உத்தியோகஸ்தர்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது 10ஆம் இடத்துக்குரிய சனீஸ்வர பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு வகையிலே உத்தியோகத்தில் சிறு சிறு இடையூறுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுப்பார். மேலும் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய முயற்சிக்கு உயரதிகாரிகள், மேலதிகாரிகள் சரியான ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கொடுப்பார்கள். நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் காட்டில் அதிர்ஷ்டமலை அடைமழை பெய்ய இருக்கின்றது. 16 ஆண்டுக்கு ஒரு முறை வருகின்ற குரு கேது சேர்க்கையாகப்பட்டது மேஷ ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஏற்படுவதனால் மிகப்பெரிய நன்மைகள், கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, அயல்நாட்டுக்கோ வெளிநாட்டுக்கோ செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளியூருக்கு நீங்கள் விரும்புகின்ற மாநிலத்துக்கு செல்லக்கூடிய யோக அமைப்பும் நீங்கள் பெறவிருக்கின்றீர்கள். இனி நாம் பெண்களுக்கான பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது பொதுவாக முதலில் திருமணமான பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது 8ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் கணவன் மனைவி உறவாகப்பட்டதில் இணக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் நாணக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற கேதுவோடு சனி சேர்க்கைப்படுவதனால் எண்ணங்களில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். இவை சரியா இவை தவறா என்பதிலே குழப்பங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று உணர்ச்சி வசப்பட்டு விடுவீர்கள். அவற்றினால் அவர்கள் மன வருத்தம் பெறக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். இருந்தாலும் குருவாகப்பட்டவர் வாக்குஸ்தானமான 2ஆம் இடம்தான் குடும்பஸ்தானமும். ஆகையால் குடும்பம், வாக்கு, கல்வி, தனத்துக்குரிய இடமான 2ஆம் இடத்தை குரு பார்வை செய்வதால் தனவரவு உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை இருக்காது. அதே சமயத்தில் குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும் என்றாலும் சிந்தனைகள் தடுமாற்றம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் வேலை பார்ப்பவர், உத்தியோகம், வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் அவற்றிலெல்லாம் உங்கள் முயற்சிக்கு சரியான சாதகமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள்.
திருமணமாகாத பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை குருபலம் இல்லை. அதன் பிறகு 9ஆம் இடத்துக்கு மிக அற்புதமாக தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து விடுகிறார். ஆகையால் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை சற்று முயற்சி எடுத்தாலும் அவற்றிலே சற்று சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படும். இருப்பினும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் நீங்கள் முயற்சி எடுக்கின்ற பொழுது அவற்றுக்கான ஒரு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொறுப்பை யோகாதிபதியான குரு ஏற்றுக்கொள்வார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு பாக்கியாதிபதி. அவர் 2ஆம் இடம் என்ற குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் குடும்பத்தை பாக்கியமாக பெறக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நவம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு மிக சிறப்பாக திருமணத்தை நடைபெற வைத்து விடுவார். அதன் பிறகு பார்க்கின்ற பொழுது நீங்கள் வேலை பார்ப்பவர், உத்தியோகம், வியாபாரம் செய்பவராக இருந்தால் எவற்றிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பாகவே இருக்கும். இவையெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையாகவே இருக்கின்றது. இனி மாணவ கண்மணிகள் என்று பார்க்கின்ற பொழுது மனதிலே சற்று மந்த நிலை இருக்கும். எவை செய்யலாம் எவை செய்யக்கூடாது என்பதிலே குழப்பம் இருக்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வணங்கி வாருங்கள், படிப்பிலே மேன்மை கிடைக்கும். மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் அனுமன் சாலிசாவை தொடர்ந்து கேட்பதும் படிப்பதும் உங்களுக்கான படிப்பின் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு முயற்சியை கொடுப்பார், அவற்றில் வெற்றியும் கொடுப்பார். கலைத்துறையில் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பாக 3இல் அமர்ந்திருக்கின்ற ராகுவும் நவம்பருக்கு பிறகு 9இல் வருகின்ற குருவும் மிக சிறப்பான யோக நிலைகள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அரசியல் துறையை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது யோக கிரகமான ராஜ கிரகமான மந்திரிக்குரிய கிரகமான குருவாகப்பட்டவர் நவம்பர் மாதம் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது சற்று கடினமான ஒரு சூழ்நிலை உங்களுடைய அரசியலிலே இருக்கும். போட்டிகள் நிறைந்திருக்கும் என்றாலும் நவம்பருக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய யோக அமைப்பாக வருகின்றது. இருப்பினும் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற ராகு சில முயற்சிகள் எடுக்க வைத்து அவற்றில் பெரிய பதவிகள் பெறக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஜனன ஜாதகமாகப்பட்டது உங்களுக்கு சிறப்பாக இருந்துவிட்டால் நிச்சயம் யோகம் கிடைக்கும். இதுவரை நாம் பார்த்தது மேஷராசி அன்பர்களுக்கான விகாரி தமிழ் புத்தாண்டுக்குரிய கோச்சார பலன்களை. கோச்சாரம் என்பது ஒரு 30-40% தான். இன்றைய நாள் நமக்கு கோச்சாரம் என்றால் இன்று ஒரு குழந்தை பிறந்தால் அதற்கு ஜனன ஜாதகம். எனவே அதன் மூலமாகத்தான் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபுத்திகள் வரும் என்பதை நான் உங்களுக்கு ஏற்கனவே எடுத்து கூறினேன் பதிவின் முன்னிலை. எனவே உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையிலே எவ்வாறு தசாபுத்திகள் நடப்பது என்பதிலே மூலமாகவே துல்லியமாக 100% உங்களுடைய பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு இதை எடுத்துரைக்க முடியும். என்னை நீங்கள் தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதக பலன்கள் எவ்வாறு இருக்கிறது, தசாபுத்தி அந்தர்கள் யோகமாக இருக்கிறதா, அவற்றுக்குரிய இறை வழிபாடு முறைகள், மந்திரம், எந்திரம், தந்திரத்தை எடுத்து கூறுவேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே அழைக்கலாம். மேலும் வாட்ஸ்அப்லேயும் ஸ்கைப்பிலேயும் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வெளியூரிலோ வெளிநாட்டிலோ இருக்கும் அன்பர்கள் ஸ்கைப் மூலியமாக உங்களுடைய பலாபலங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி, நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும் நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்களுக்கு இந்த விகாரி தமிழ் புத்தாண்டிலே எல்லா விதமான யோகத்தையும் நன்மையும் தருவார்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யும்படியும் லைக் பட்டனை கிளிக் செய்யும்படியும் உங்களுடைய நண்பர்களுக்கு உற்றார் உறவினருக்கு ஷேர் செய்யும்படியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளை தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.